வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து நேபாள பத்தி சில அதிர்ச்சியான தகவல்கள்லாம் வந்திருக்கு. அந்த தகவலை நான் கடைசியில சொல்லலாம்னு இருக்கேன். ஆரம்பத்துல நான் இன்னைக்கு எதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னா, எப்படி வந்து சைனாவுக்கு வந்து இந்தியா வந்து வான்வழி வழிகளை நேரடியான விமான போக்குவரத்து, பயணிகள் விமான போக்குவரத்து நேரடியான வழியை நாங்க திறந்து விட மாட்டோம் இந்தியாவில இருந்து சைனாவுக்கு அப்படின்னு சொல்லிச்சோ, அதே மாதிரி தான் வந்து நேபாளுக்கு சொல்லியிருக்கு. நேபாள் வந்து china மாதிரி அவ்வளோ ஒன்றும் பெரிய எதிரி கிடையாது சார். ஆனால் அது எப்படி வந்து அவங்களுக்கு நமக்கு என்ன பெரிய இது, ஒரு மாதிரி என்ன ஓரளவுக்கு நட்பு நாடுகள் தானே அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, நட்பு நாடாக இருந்ததெல்லாம் மாறி காலம் மாறி போச்சு. நேபாள் கிட்ட வந்து என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, ஒரு காலத்துல வந்து மன்னராட்சி இருந்தது. ஒரு காலத்துல என்ன, இப்பதான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி. அதுக்கப்புறம் ஹிந்து நாடாகத்தான் அறிவிக்கப்பட்டது, அபிஷியலா ஹிந்து கண்ட்ரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூணாவது வந்து ஒரு நல்ல புரிதல் இருந்தது இந்தியாவோட, பரஸ்பரமா கலாச்சாரம் பண்பாடு அதிலெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாம் ஒன்னா தான் இருந்தது. இங்கதான் வந்து என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, இந்த கம்யூனிஸ்ட் china வந்து உள்ள நேபாள் உள்ள பூந்து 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 சில பாலிட்டிஷியன்ஸ்ல இது பண்ணி அதுக்கு வந்து மன்னராட்சியை ஒழிச்சிட்டு டெமோக்ரஸி மக்களாட்சி வந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஹிந்து நாடு இருந்து இருந்ததா அதை தடை செஞ்சுட்டு அதை நீக்கிட்டு மத சார்பற்ற நாடுன்னு அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் எல்லாம் இது வந்துருச்சு. அவ்வளோ மூணு நாலு கம்யூனிஸ்ட் லீடர்ஸ் தான் ரொம்ப ஃபேமஸ். நேபாள் வந்து இந்தியா கிட்ட திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நேபாள்லையும் இதே இந்த கொரோனா டயத்துல வந்து நிறுத்தினதுதான் இந்த வான்வழி தடங்கள் எல்லாமே. இந்தியால இருந்து டைரக்டா நேபாளுக்கு வந்து பிளைட் கிடையாது. அந்த நாலு வருஷமா அவங்களும் china மாதிரி அவங்களும், நான் முன்னாடியே சொன்ன போன வீடியோல சொன்னேன், பதினாலு நாட்டுல வந்து ரெண்டே ரெண்டு நாடுகளுக்கு மட்டும் கொடுக்கல இந்த பர்மிஷனை இந்தியா வந்து தரமாட்டேன்னு பிடிவாதமா உட்காந்துருக்காங்க. ஆனா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு, அதனாலதான் வந்து இந்தியா கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நான் போன வீடியோல சொன்னேன். அந்த நேபாள் அடுத்த கண்ட்ரி, நேபாளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எதனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ரெண்டு மூணு முக்கியமான பாயிண்ட் நம்ம கவனிப்போம். முதல்ல வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி நான் சொன்னேன். நேபாளில் வந்து முதல்ல ஒரே ஒரு இன்டர்நேஷனல் airport தான் இருந்தது, திரிபுவன் இன்டர்நேஷனல் airport கட்மாண்டு, அங்க மட்டும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பைரா ஹவா அப்படிங்கிற ஒரு இடம், பொக்காரா அப்படிங்கிற ஒரு இன்னொரு இடம். இந்த ரெண்டு இடத்துலயும் புது இன்டர்நேஷனல் airport அவங்க அங்க வந்து கட்டி ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட இது இந்த பொக்காரால வந்து இப்ப ஜனவரியில தான் அதை இனாகுரேட் பண்ணாங்க. ஆனா வந்து பைரா ஹவால வந்து மே இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே ஆரம்பிச்சாங்க. ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு அங்க. சரி, இதுல என்ன சார் பிரச்சனை அப்படின்னாக்கா, பைரா ஹவால வந்து எழுபத்தி ரெண்டு மில்லியன் டாலர் அதுக்கு வந்து ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க், ஒபெக் இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாம் பணம் கொடுத்து, ஆனா கட்டினது யாரு அப்படின்னா சைனாவோட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. அவங்களுக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க, அவங்க தான் கட்டினாங்க. மோடி போன போது கூட இப்ப இந்த பொக்காரால கூட நீங்க அதை இனாகுரேட் பண்ணுங்கன்னாங்க, முடியாதுன்ட்டாரு அவர். ஏன்னா அது china, இது எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டாரு. அதுல கட்டி அது கிடக்கு அப்படியே. இனாகுரேஷன் மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பைரா ஹவா ரெண்டாவது இன்டர்நேஷனல் airport. மூன்றாவது இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக வந்து பொக்காரால கட்டினாங்க. அதுல வந்து சைனாவே ஃபண்டு பண்ணிச்சு, காசுமே அவங்க கொடுத்தாங்க.
Export Import Bank of China அவங்க வந்து ரெண்டு இருநூத்தி பதினஞ்சு மில்லியன் டாலர் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு கான்ட்ராக்டையும் தானே வாங்கிக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னாக்கா, ஒரு கையில வந்து அதாவது லோன் கொடுக்குறாங்க, இன்னொரு கையில கான்ட்ராக்ட் எடுத்துடுறாங்க. இந்த லோன் கொடுத்த பணத்தை கான்ட்ராக்டர் கொடுப்பீங்க, ஆக மொத்தம் china க்கே திரும்பி போயிடும். ஆனா லோன் மட்டும் உங்க தலைமையில நிற்கும். அதுக்கு நீங்க வட்டி எவ்வளவு சேர்த்து கட்டணும், கட்டலை அப்படின்னா அவுட். இதுதான் பிரச்சனை. இப்படிதான் வந்து எல்லா நாட்டையும் சுத்தி வளைக்கிறது. சரி, அட்லீஸ்ட் உங்க லோக்கலா இருக்கிற நேபாளியாவது வேலைக்கு வச்சுப்பாங்கன்னா கிடையாது. china ல இருந்து ஆள் கொண்டு வருவாங்க, என்ஜினியர்ல இருந்து ஒர்க்கர்ஸ் வரைக்கும் கொண்டு வருவாங்களா. இதெல்லாம் வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் வந்து நிறைய பேர் புலம்பி தீர்த்து china வெளில தள்ளிட்டாங்க. அந்த மாதிரி அதே பிரச்சனை தான் இப்ப இங்க பாகிஸ்தான்லயும் அந்த பலுச்சிஸ்தான்ல வந்து குவாதார் airport கட்டுறதுக்கு எதுக்காக தடுக்கிறாங்க? எங்களை வேலைக்கே வச்சுக்க மாட்டேங்க, china ல இருந்து எதுக்கு ஆளை கொண்டு வர? சரி, ஓகே, டாப் லெவல்ல ஏதாவது மேல் லெவல்ல வந்து ஒரு இன்ஜினியரை கூட்டு வந்தா எக்ஸ்பர்ட் அவர் செய்யணும் அப்படின்னா ஓகே, அது கிடையாது. சாதாரண லெவல்ல இருக்கிற ஒர்க்கர்ஸ் கூட, அந்த ஒர்க்கர்ஸ்லாம் யாருன்னு கேட்டா நீங்க இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. அங்க ஜெயில தள்ளி வச்சிருக்காங்க பாருங்க, சும்மா சோறு போட்டு உட்கார வைக்க கூடாதுன்னு அவங்க எல்லாம் கூட்டு வந்து இங்க வேலை செய்ய சொல்லுவாங்க. இதெல்லாம் ஆப்பிரிக்கா கண்ட்ரில போய் பாத்தீங்கன்னா நிறைய சைனீஸே இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒன் வே டிக்கெட் தான், திரும்பி வரவே கூடாது அவங்க. ஏன்னா ஜெயிலுக்கு கூட அது பெட்டர் அப்படின்ட்டு அங்கேயே உட்கார வச்சிருவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த airport லாம் இவங்க கட்டிட்டு இந்த மாதிரி இந்த ரெண்டு airport டுங்க நீங்க நம்பவே மாட்டீங்க, ஒரு பிளைட்னா ஒரு பிளைட்டு கூட அங்கிருந்து இது வரைக்கும் ஆப்ரேட் ஆகல. இன்டர்நேஷனல் airport னு பேரு. சரி, இந்தியா தான் வந்து வழி அடைச்சிட்டாங்க அப்படின்றீங்களா, மத்த கண்ட்ரிக்கு போயிருக்கலாமே, அதுவும் இல்ல. ஆக மொத்தம் இது என்னாச்சுன்னா அந்த காசு ஃபுல்லும் வேஸ்ட், கம்ப்ளீட்டா வேஸ்ட். ஒரு பிளைட்னா ஒரு பிளைட் இல்ல. கட்மாண்டுல இருக்கிற திரிபுவன் இன்டர்நேஷனல் airport ல மட்டும்தான் டிராபிக் இருக்க தவிர இந்த ரெண்டு airport லயுமே கிடையவே கிடையாது. இன்னி வரைக்கும் இல்ல அப்படிங்கிறது ரிப்போர்ட். ஸோ ஆக மொத்தம் வந்து கடப்புல போட்டாச்சு, ப்ராஜெக்ட் அவுட். ஆனா கடன் சுமை மட்டும் nepal மேல ஏறிடுச்சு. கம்யூனிஸ்ட் ஆட்சி இப்படிதான் இருக்கும். நேத்திக்கோ முந்தா நேத்திக்கோ படிச்சேன், கேரளா கவர்மெண்ட் வந்து திருப்பியும் சுப்ரீம் கோர்ட் இன்டர்ஃபியர் பண்ணி எல்லாம் செஞ்சுமே திருப்பியும் வந்து ஒரு பதினெட்டாயிரம் கோடி சம்பளம் எல்லாம் கொடுக்கணும், ரொம்ப கஷ்டப்படுறோம், ப்ளீஸ் ப்ளீஸ் கொடுங்க கொடுங்கன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்டுட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் எல்லாம் சொல்லக்கூடாது. நடுவுல நான் எதுக்கு சொல்றேன்னா, எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது கனெக்ட் பண்ணி என் மனசுல என்ன அறியாம சில விஷயங்கள் வந்துருது, தவிர்க்க முடியல. ஆனா அது சரியான தகவல் தான், அது நீங்க தெரிஞ்சுக்கிறதுல தெரிஞ்சுக்கலாம். ஸோ கேரளா அந்த மாதிரி ஆக மொத்தம் கம்யூனிஸ்ட் ஆட்சிகள் எப்படி நடக்குதுன்றதை பார்த்து அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல இந்தியா வந்து ஏன் இந்த வான்வழி தளங்களை மெயின் காரணம் அங்க போகிறதுக்கு காரணமே வந்து டைரக்ட் நேரடியான வழி கிடையாது. இந்தியா அலோவ் பண்ண மாட்டேங்குது. சரி, இதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் இந்தியா அலோவ் பண்ண மாட்டேங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா குவிக்கா பார்த்தலாம். நம்பர் ஒன் வந்து பார்டர்ல china இருக்குங்க. நமக்கு என்னைக்குமே அது அச்சுறுத்தல். நம்ம பாட்டுக்கு வான்வழியை திறந்து விட்டுட்டு அந்த பிளேன் வேற ஏதாவது பிளேன் உள்ள வந்துருச்சுனாக்க அனாவசியமான பிரச்சனை. சரி, நம்பர் ஒன். அடுத்தது என்ன அப்படின்னாக்க, china இந்தியா பார்டர் nepal பார்டர்ல இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இருக்கு அங்க. அவங்க வந்து சில ஏரியா, அதாவது இந்த ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரேஞ்சுக்குள்ள வந்து ஏர் டிராபிக் இதுல அதை விட மாட்டாங்க, அது கொடுக்க மாட்டாங்க. அதனால அது கொடுக்கவும் முடியாது. இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கும். நாட்டினுடைய செக்யூரிட்டி தான் இம்பார்ட்டன்ட். அதனால வந்து defence ministry, external affairs ministry, home ministry மூணு பேருமே சேர்ந்து எப்படி china க்கு இல்லைன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி. வினய் கவாத்ரான்றவர் தான் ஃபாரின் செக்ரட்டரி. ஆனா இப்ப அவரை மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பட் இந்த ரெக்கார்ட் பண்ற வரைக்கும் அவர் தான் வச்சுக்கலாம். அவர் தான் ஃபாரின் செக்ரட்டரி, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில இருக்கிற ஃபாரின் செக்ரட்டரி. அவர் கிளியரா சொல்லிட்டாரு, நேபாளினுடைய வான்வழி தடங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஆன்சர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படிதான் சொல்லியிருக்காரு. பாசிட்டிவா என்னால எதுவும் இப்போதைக்கு சொல்ல முடியாது, பின்னாடி பாத்துக்கலாம், இது எப்படி டெவலப் ஆகுதோ அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். ஸோ இதனால வந்து நேபாளுக்கு வந்து இது இந்தியாவில இருந்து டைரக்ட் ஃபிளைட் கிடையாது. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா சுத்தி அடிச்சு தான் வரணும். இல்லை ரோடு இது இருக்கு, மற்ற வழிகள்லாம் இருக்கு. பீகார்ல இருந்து பட்னால இருந்தே நீங்க போகலாம், அது மாதிரி அந்த வழிகள்லாமும் இருக்கு. சரி, கம்ப்ளீட்டா அடைச்சிட்டாங்களா அப்படின்னா இல்ல. ரெண்டு பாயிண்ட் பார்க்கலாம். இல்ல, அங்கிருந்து நேபாள்ல இருந்து இந்தியாவுக்கு வந்துட்டு இந்தியால இருந்து நேபாளுக்கு திரும்பி போறதுக்கு ஏடிஆர் அப்படின்னு ஒரு பிளைட்டை மட்டும் அலோவ் பண்ணிருக்காங்க. அந்த ஏடிஆர் வந்து ரொம்ப மேலெல்லாம் பறக்க முடியாது, லோ லெவல்ல தான் பறக்கும். அது அதாவது ஏடிஆர்னா ஒன்றும் கிடையாது, ரீஜனல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது அது. அது ஒரு பிரெஞ்சு வேர்டு. அந்த ஏடிஆர் என்னன்னாக்க நம்ம பெரிய சாதாரண விமானங்கள் மாதிரி இருக்காது. சைடுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபேன் அப்படியே படபட படப்படன்னு சுத்திட்டு இருக்கும். முன்னெல்லாம் வந்து இப்ப திருச்சியோ மதுரையோ போகணும்னு வச்சுங்களேன், நான் பாம்பேல இருந்து வரும்போது திருச்சி போகணும் அப்படின்னாக்கா மெட்ராஸ்ல இறங்கிட்டு அந்த ஏடிஆர்ல தான் திருச்சி போக முடியும். இல்லைன்னா மதுரைக்கும் அதே மாதிரி தான் இருந்தது. இப்போ எல்லாம் இண்டிகோ ஃபிளைட்லாம் நேராக ஏர் இந்தியா ஃபிளைட் கூட டைரக்டா எல்லாமே இருக்கு. அந்த முன்னாடி அப்படிதான் அந்த ஏடிஆர் ஃபிளைட் தான் இருந்தது. இது வந்து அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க, போயிட்டு வரத்துக்கு வந்து இந்தியா பர்மிஷன் கொடுத்துருக்கு, போயிட்டு வராங்க. இதை தவிர வந்து என்ன அப்படின்னாக்கா எக்ஸிட் ரூட் கொடுத்துருக்காங்க. அதாவது நேபாள்ல இருந்து நீ வெளியே போலாம்ப்பா, ஆனா இந்தியால இருந்து திருப்பி அங்க போறது வந்து ஒத்து வர கொடுக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு பக்கம் இருக்கும்போது எது ஏன் வந்து சரி சார் இதெல்லாம் ஒரு சாதாரண ரீசன் தானே, நேபாள் என்ன இருந்தாலும் இந்து கண்ட்ரி தானே அப்படின்னு பார்த்தா அங்க பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா கடந்த அஞ்சு வருஷத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மூணு பிரதம மந்திரி மாறி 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 ஆட்சி பண்ணிருக்காங்க, எல்லாம் கம்யூனிஸ்ட். யாரு அப்படின்னு பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் வந்து ஓலி, கே பி சர்மா ஓலின்னுவாங்க, அவர் முதல்ல இருந்தார். அதுக்கப்புறம் வந்து புஷ்ப கமல் தஹல் அவர் இருந்தார். மூணாவதா வந்து ஷேர் பகதூர் தேவ்பா. இவங்க மூணு பேரும் இந்த அஞ்சு வருஷத்துல பிரைம் மினிஸ்டரா இருக்காங்க. ஒரு ஸ்திரத்தன்மையே இல்லை, ஆட்சிக்கு ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாதனால எப்படி இவங்களை நம்புறதுன்னே தெரியல. இப்ப புரிஞ்சுதா எதுக்காக ஒரு ஸ்திரமான ஆட்சி இருந்தா தான் பாலிசி எப்படி கண்டினியூ ஆகும், முன்னெடுக்கப்படும், தைரியமா எதை வேலை வேணாலும் செய்யலாம், ஃபர்மா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்திரமான ஆட்சி முக்கியம். அங்க வந்து இந்த இருக்கிறதுனால இந்தியாவுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் என்னன்னா யாரு கூட நம்ம அக்ரிமெண்ட் போறது. இவர் போயிட்டாங்கன்னா கம்யூனிஸ்ட் வந்து என்னைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க சொல்றது அவங்க கேட்க மாட்டாங்க. இதுல வந்து மூணு பேருமே தனித்தனி பார்ட்டி, என்ன அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து எல்லாருமே ஒரே பார்ட்டி கிடையாது, ஒரே கம்யூனிஸ்ட், எல்லாரும் கம்யூனிஸ்ட். இங்க இருக்கிற மாதிரி தான் சிபிஎம்னு இருக்கும், சிபிஐன்னு இருக்கும், இந்த மாதிரி பல கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்குல்ல ஃபார்வர்ட். அந்த மாதிரி அவங்க எல்லாருமே வந்து தனித்தனி கம்யூனிஸ்ட் கட்சி, ஆனா ஒன்னா சேர்ந்து மத்தவங்க ஆட்சி செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்க எப்படி இந்தி கூட்டணி மத்தவங்களுக்கு ஆட்சி செய்யக்கூடாதுன்னு நினைச்சு போட்டிட்டாங்களோ அதே மாதிரி அவங்க மத்தவங்களை ஆட்சிக்கு வர விடாம இருக்கணுங்கிறதுக்காக இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இவங்க எல்லாரையுமே இந்த மாதிரி கூட்டு முயற்சியில சேர்த்து ஆட்சி செய்ய வச்சு அதுல இருந்து பயனடைகிறது எல்லாம் செய்யறதெல்லாம் பின்னாடி இருந்து china. இது ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாதனால இந்தியாவுக்கு வந்து ஒரு தயக்கம் இருக்கு. யாரோட அக்ரிமெண்ட் போடுறது, எப்படி செய்யறது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கு. இதை தவிர வந்து நான் சொன்ன மாதிரி சைனாவுடைய தூண்டுதல், அதாவது எலெக்ஷன் எல்லாமே அவங்க தான் வந்து உள்ள புகுந்து நாசம் பண்ணி கம்யூனிஸ்டை ஜெயிக்க வச்சதும் அவங்க தான். ஸோ இந்த மாதிரி தயக்கங்கள்னால வந்து பின்னாடி china இருக்குங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியும் அப்படிங்கிறதுனால இதை வந்து இந்தியா வந்து வான்வழி தடங்களை வந்து நாங்க கொடுக்க மாட்டோம், இப்போதைக்கு இருங்க பார்க்கலாம் இருங்க பார்க்கலாம் நாங்க அசஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட இல்லாம அந்த ஃபாரின் செக்ரட்டரி வினய் கவாத்ரா என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வந்து நிறைய டேட்டா பார்க்கணும், வந்து டெக்னிக்கலா இதை அசஸ் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்கு, ஆர்மியோட கலந்து பேசணும், ஏர்ஃபோர்ஸோட கலந்து பேசணும், அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பாசிட்டிவா ஏதாவது வந்ததுன்னா அப்ப நான் சொல்றேன், இப்ப வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அவர். அதே தான் கவர்மெண்ட்டுடைய கவர்மெண்ட் தன்னுடைய இதை வந்து ஃபாரின் செக்ரட்டரிஸ் மூலமா தான் சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதை தவிர என்ன பண்ணிருக்குன்னா சைனாவோட தூண்டுதல்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் போடப்பட்ட ஒப்பந்தம். அப்ப வந்து மன்னர் ஆட்சி இருந்தது, இந்து நாடா இருந்தது, இந்த செக்யூலர் இந்த பிசினஸ் எல்லாம் கிடையாது, இந்த நான்சென்ஸ் எல்லாம் கிடையாது அப்ப. அப்போ அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க ஒப்பந்தம் போட்டாங்க. அது பெர்பெச்சுவல் ஒப்பந்தம், அது அதாவது கால வரையற்ற ஒப்பந்தம், அது பாட்டு கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். ஒன்றும் ஏன்னா ரெண்டு பேரும் ரொம்ப கல்ச்சரலா ரொம்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்த இதுதான் அது நாடுதான் இந்தியாவும் நேபாளுமே. அதனால அந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. இப்ப china வந்து தூண்டி விடுறாங்க, நைஸா தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. நீ வந்து அந்த ஒப்பந்தத்தை எடுத்துரு, புதுசா ஒப்பந்தம் போடு, உனக்கு ஃபேவரபிளா பண்ணு, நான் சொல்ற பாயிண்ட்லாம் அதுல போடு அப்படிங்கிற மாதிரி நேபாள தூண்டி விட்டு தூண்டி விட்டு அவங்க அதையும் வச்சுக்கிட்டு வந்து இங்க சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க புது ஒப்பந்தம் போடுங்க புது ஒப்பந்தம் போடுங்கன்னு. இந்தியா பார்த்தது, நீ உனக்கு வந்து வச்சாதான் ஆப்பு சரியா இருக்குங்கிற மாதிரி வான்வழி தளத்துல ஒரு இந்த மாதிரி எங்க சான்ஸ் கிடைக்குதோ அங்க இந்தியா வந்து நேபாளுக்கு மட்டும் இல்ல, அது பின்னாடி தூண்டி விடக்கூடிய சைனாவுக்கும் ஆப்பு வச்சிருக்கு. இந்தியா வந்து வான்வழி தடங்களை வந்து மறுத்ததற்கு, நேபாளுக்கு மறுத்ததுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்தியாவுடைய ஏரியாவை எல்லாம் தங்களோடதுன்னு சைனாவோட தூண்டுதல்னால வேற சொல்லி வச்சிருக்காங்க. அதை தான் வந்து அந்த ரூபா நோட்ல வேற போட்டிருக்காங்க. காலாபானி, லிபு லேக், லிபியா தூரா, இந்த மாதிரி ஒரு மூணு நாலு இடங்களை வந்து தன்னோடது அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிட்டு அதை வந்து தன்னுடைய ரூபா நோட்ல வேற போட்டு இந்தியாவை பயங்கரமா ட்ரபிள் பண்ணிருக்காங்க. சும்மா சொல்ல மாட்டேன், இது எல்லாமே சைனாவோட தூண்டுதல். அதனால எப் என்னத்துக்காக நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணணும், வான்வழி தடங்களை ஓபன் பண்ணி தேவையில்லை அப்படின்னு தான் இந்தியா நினைக்குது. இதுவும் ஒரு காரணம். இப்ப வந்து அதுதான் நான் சொன்ன மாதிரி இப்ப என்னாச்சு, airport கட்டியாச்சு, அதெல்லாம் லாஸ்ல இருக்கு. இப்ப வந்து இந்தியால இருக்கிற ஏர் லைன் கம்பெனி எல்லாம் நல்ல வியாபாரம், நல்ல வருமானம், நல்ல ப்ராஃபிட் இருக்கு. இதுல வந்து அவங்க அதை லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால அதை வியாபாரமும் நடக்க மாட்டேங்குது, நஷ்டமாகுது. அந்த கண்ட்ரி லோன் வேற திருப்பி கட்டணும், அதுக்கு வட்டி வேற கட்டணும், பல விதமான இன்னல்கள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. சரி, இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு கூட நம்ம தோணினாலும் நான் இப்ப சொல்ல போற விஷயத்த கொஞ்சம் கவனமா கேளுங்க, ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க நீங்களே. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து china என்ன பண்ணிருக்கு அப்படின்னாக்க, நேபாளுக்கு வந்து டூரிஸ்ட் அனுப்பியிருக்காங்க. நேபாளுக்கு டூரிஸ்ட் அனுப்புனதுல வந்து என்ன அப்படின்னா, அங்க டூரிஸ்டா போயிட்டு நேபாள இருக்கிற அரசு ஊழியர்கள், கவர்மெண்ட் ஆபீஷியல்ஸ் அவங்களெல்லாம் கையில போட்டு லஞ்சம் கொடுத்து சைனாக்காரங்க வந்து நேபாளி சிட்டிசனா ஆயிருக்காங்க, பாஸ்போர்ட் எல்லாம் வாங்கி சிட்டிசனா ஆயிட்டாங்க. அது ஒரு பாயிண்ட் முக்கியமானது. இது மிகப்பெரிய ஆபத்து இந்தியாவுக்கு. எப்படி அப்படின்னு சரி, இது ஓடிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல என்ன அப்படின்னா, நேபாளுக்கு இந்தியாவுக்கும் இருக்கிற ஒரு ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, நேபாள் சிட்டிசனா இருக்கிறவங்க, பிரஜையா இருக்கிறவங்க இந்தியால அரசாங்க வேலையில செய்யலாம், சேரலாம், அதுக்கு வழி இருக்கு. நீங்க ஒன்லி இங்க வந்து இருக்கணும், நேபாளோட பாஸ்போர்ட் இருக்கணும், நேபாளோட பாஸ்போர்ட் உங்க பேர்ல இருக்கணும், நேபாளில் உங்களுக்கு வீடு இருக்கிறதுக்கான அந்த காகிதங்கள்லாம் இருக்கணும். இது இருந்துச்சுன்னா இங்க வந்து ஒரு பேன் கார்டு, ஒரு ஆதார் கார்டு பண்ணிட்டு அந்த பேசிஸ்ல இது வந்து லீகலா பண்ணிட்டு கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான தடை கிடையாது. நேபாள் மக்கள் இந்தியாவில் அரசு வேலைகளில் சேரலாம். இப்ப நீங்க முடிச்சு போடுங்க இதை. china ல இருந்து அங்க வந்து சிட்டிசன் ஆறாங்க, நேபாள் சிட்டிசன், அங்கே நீங்க வரமாட்டாங்க அப்படிங்கிறது என்ன நிச்சயம்? இங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல அவங்க வேலை எடுத்துக்க மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? இதெல்லாம் தான் கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட் வந்து எப்படி ஹேண்டில் பண்றது, எந்த மாதிரி கொண்டு போகிறது இதை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரேடியா முறுக்கிக்க முடியாது, ஏன்னா பார்டர் ஸ்டேட், எந்த மாதிரி எந்த சமயத்துல எப்படிப்பட்ட ஆபத்துகள் வருங்கிறது தெரியாது. நம்ம சொல்லலாம், நம்மளும் வந்து தைரியமா தான் சார் இருக்கோம், எல்லா தயாரா எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு தான் சார் இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கூட ஓரளவுக்கு அதை பார்த்து தான் செய்ய முடியும். எடுத்தன் கவிழ்த்தன்னு எஸ்பெஷலி ஃபாரின் அஃபேர்ஸ்ல வந்து பண்ணவே முடியாது. இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த மாதிரி இதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, china வந்து அமெரிக்கால இந்த உத்தியை கையாண்டிருக்காங்க. டூரிஸ்ட் மாதிரி போறது, ஸ்டூடெண்ட் மாதிரி போறது, அங்கேயே அப்படியே அமெரிக்கன் சிட்டிசன் ஆறுது, அமெரிக்கா அரசாங்கத்துல வேலை எடுத்துக்கிறது, அங்கிருந்து உடனே உளவு பார்த்து china வுக்கு தகவல்லாம் அனுப்புறது, நிறைய பண்ணிருக்காங்க. ஆனா அதை வந்து சரியான இடத்துல கண்டுபிடிச்சு தடுத்துட்டாங்க. அதை தடுத்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அதே உத்தியை இப்ப இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா பண்றதுக்கு நேபாள் கிட்ட வந்திருக்காங்க. இங்க தாங்க நான் சொல்றேன், china வோட வைஸ் பிரசிடென்ட் வந்து ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, நேபாள் பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இப்ப இருக்கிற பிரைம் மினிஸ்டர் கிட்ட கூப்பிட்டு புஷ்பகமல் தமால் கிட்ட சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு வரை விசிட் நேபாள் அப்படின்னு நாங்க china ல அனௌன்ஸ் பண்ணிட்டோம். டூரிஸ்டுகள்லாம் அபரிமிதமா china ல இருந்து நேபாளுக்கு வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை டூரிசம் மூலமா முன்னேற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெருசா அங்கேருந்து இங்க டூரிஸ்ட் வந்துட்டு போக போறாங்க நேபாள்ல, வேற இடமே இல்லையா உலகத்துல டூரிஸ்ட் போறதுக்கு? பின்னாடி ஹிடன் அஜெண்டா இருக்கு அப்படிங்கிறது தான் பல ஆர்டிகிள்ஸ்ல நான் படிச்சது, செய்திகள்ல படிச்சதுல இருந்து எனக்கு மனசுல பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இன்னும் ஒன்றரை வருஷம் எத்தனை சைனீஸ் வந்து இதுக்கு வர போறாங்களோ நேபாளுக்கு, அங்க வந்து எத்தனை பேர் வந்து நேபாள் சிட்டிசன் ஆக போறாங்களோ, அதுல எத்தனை பேர் டூரிஸ்ட்னு சொல்லி இந்தியாவுக்கு வர போறாங்களோ, இங்க வந்து மக்களோட மக்களா கலந்துட போறாங்களோ தெரியாது ஒண்ணு. இதே பிரச்சனை தான் நாளைக்கு ஏர்கிராஃப்ட் அனுப்புறீங்க, அங்கேருந்து வராங்க, china ஒரு பிளேன் ஃபுல்லும் சிவிலியன் ட்ரெஸ்ல உள்ள வந்துட்டு மக்களோட மக்களை கலந்து போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கிற. எதனால அப்படின்னா, இப்ப சைனீஸ் பாஸ்போர்ட் இருக்கு, இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நேபாளிஸ் பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க, ஹிந்துவா பேரை மாத்திக்கிறாங்க, கேட்டா நான் நேபாளி அப்படிங்கிறாங்க, நேபாளி ஹிந்து நான் அப்படின்னு china காரங்க சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண முடியும்? இதெல்லாம் தான் அவங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.